Hi, hello, welcome to White Line Videos. நம்மளோட பண்டைய இந்தியாவோட பழம்பெரும் இரண்டு இலக்கியங்களில் ஒன்று மகாபாரதம். இந்த மகாபாரதம் 1 லட்சத்துக்கும் மேலான மாறுபட்ட கதைகளை கொண்டது. நம்ம மகாபாரதத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள கதைகளாகட்டும், அறிவுரைகளாகட்டும், போதனைகளாகட்டும், இதை தழுவி தான் மற்ற கதைகள், நூல்கள், சினிமா, எந்த கதையாக இருந்தாலும் இந்த மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிளை கதைகளையோ கதைகளையோ தழுவி தான் இருக்கும். அதுதான் இந்த மகாபாரதத்தோட ஸ்பெஷாலிட்டி. அப்படி சிறப்புகளை கொண்ட இந்த காவியத்திலிருந்து சொல்லப்படாத ஒரு கதையை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையோட பேரு 5 தங்க அம்புகளின் கதை. மகாபாரத போர் நடந்துகிட்டு இருக்கும்போது கௌரவர்கள் வந்து தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் இரவு துரியோதனன் வந்து பீஷ்மர் தங்கியிருக்கிற இடத்துக்கு போய், நீங்க வந்து பாண்டவர்கள் மீது ரொம்ப அன்பா இருக்கீங்க, அதனால தான் உங்களோட பலத்தை வந்து முழுமையா பயன்படுத்தி போர் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மரை பார்த்து துரியோதனன் குற்றம் சாட்டினான். இதனால வந்து பீஷ்மர் ரொம்ப கோபம் அடைஞ்சு 5 தங்க அம்புகளை எடுத்து நாளைக்கு நடக்க இருக்கிற போர்ல இந்த 5 அம்புகளால பாண்டவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொன்னாரு. இந்த அம்புகளை கொண்டு பாண்டவர்களை வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனனிடம் பீஷ்மர் வந்து வாக்களித்தார். ஆனா பீஷ்மரோட வார்த்தைகள்ல வந்து துரியோதனனுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால துரியோதனன் பீஷ்மர்கிட்ட என்ன சொன்னான் அப்படின்னா, இந்த அம்புகளை எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துருங்க, அதை நான் வந்து பாதுகாப்பா வச்சிருந்து நாளைக்கு காலையில உங்கள்கிட்ட நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் சொன்னான். இப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் பார்த்துட்டு வந்துடலாம். மகாபாரத போர் நடக்கிறதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பாண்டவர்கள் வந்து ஒரு காட்டுக்கு நாடு கடத்தப்பட்டாங்க. அப்போ பாண்டவர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு எதிராக ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்திற்கு அருகிலேயே துரியோதனனும் முகாம் அமைத்திருந்தான். ஏன்னா அவன் வந்து பாண்டவர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காக அவங்க பின்னாடியே வந்து அந்த குளத்திற்கு பக்கத்திலேயே ஒரு முகாம் அமைச்சிருந்தான். ஒரு நாள் என்ன பண்ணான்னா, அந்த குளத்துல குளிக்கிறதுக்காக துரியோதனன் போனான். அப்போ மேலுலக இளவரசர்களும் கந்தர்வர்களும் அந்த குளத்திற்கு வந்தார்கள். அந்த இடத்துல துரியோதனன் வந்து அவங்களோட போர் செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்தது. ஆனா அந்த போர்ல துரியோதனனால அவங்கள வந்து ஜெயிக்க முடியல. அந்த சமயத்துல அங்க வந்த அர்ஜுனன் துரியோதனனை காப்பாத்துறதுக்காக அவங்களோட போர் செஞ்சு துரியோதனனை காப்பாத்தினான். இதனால வந்து துரியோதனன் ரொம்ப வெட்கி தலை குனிந்தான். தலை குனிந்துட்டு அர்ஜுனனை பார்த்து சொன்னா, நான் வந்து ஒரு சத்திரியன், சத்திரிய தர்மத்தை பின்பற்றக்கூடியவன், அதனால இப்ப நீ என்னை காப்பாத்துனதுக்காக உனக்கு என்ன வரம் வேண்டுமோ என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் அர்ஜுனன் கிட்ட சொன்னான். ஆனா அர்ஜுனன் வந்து இப்போதைக்கு எனக்கு எந்த வரமும் தேவையில்லை, எனக்கு எப்ப தேவையோ அப்ப நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
இப்போ மகாபாரத போர் நடக்கிற இந்த நேரத்துல பீஷ்மர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, துரியோதனன்ட்டு அந்த 5 தங்க அம்புகளையும் கொடுத்து வச்சிருக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாருன்னா அர்ஜுனன்ட்ட போய், துரியோதனன் உனக்கு வந்து வரம் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான் இல்லையா, இப்போ நீ போய் துரியோதனன்ட்ட அந்த வரத்தை கேளு. நீ என்ன கேட்கணும் அப்படின்னா பீஷ்மர் கொடுத்த அந்த 5 அம்புகளையும் வரமா நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட சொல்றாரு. அதுபடியே அர்ஜுனனும் போய் துரியோதனன்ட்ட போய், நீ எனக்கு வரம் தரேன்னு சொல்லியிருந்தல்ல, எனக்கு இப்போ அந்த 5 அம்புகளையும் வரமாத்தா அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன்ட்ட கேட்கிறாரு. துரியோதனனுக்கு பேரதிர்ச்சியானது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சத்திரியன், சத்திரிய தர்மப்படி நம்ம வந்து கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக சரி நான் உனக்கு அந்த தங்க அம்புகளை தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் அர்ஜுனன்ட்டு ஒப்புக்கொள்கிறான். இப்போ துரியோதனனுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, எங்கிட்ட இந்த அம்புகள் இருக்கு அப்படின்னு உனக்கு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதற்கு அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணரை தவிர வேற யாரால இந்த விஷயத்தை எனக்கு கூற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க அம்புகளை துரியோதனன்ட்ட இருந்து வாங்கிட்டு அர்ஜுனன் போயிடுறான். இப்ப மறுபடியும் துரியோதனன் பீஷ்மரிடம் போய் மறுபடியும் இதே மாதிரி ஒரு 5 தங்க அம்புகளை எனக்கு தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். ஆனா பீஷ்மர் சிரித்து கொண்டு அவ்வாறு பெறுவதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்னதான் துரியோதனன் வந்து கெட்டவனாவே இருந்தாலும் அவன் வந்து கொடுத்த வாக்கை காப்பாத்தணும், அதுதான் முக்கியம்னு பார்த்தானே தவிர நம்ம இந்த அம்புகளை வச்சு அவன் நினைச்சிருந்தா பாண்டவர்களை வீழ்த்திருக்கலாம். ஆனா கொடுத்த வாக்கை காப்பாத்தணும் அப்படிங்கிறதான் அவனுக்கு பெருசா பட்டுச்சு. அந்த விஷயத்துல துரியோதனை நம்ம பாராட்டவே செய்யலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி ஆன்மீக கதைகளை கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.